அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையில் நமக்கு தோதுவான, நமக்கு பிடித்தமான ஒரு நிலை, இரண்டாவது நமக்கு பிடிக்காத ஒரு நிலை, இரண்டுமே வரும். நமக்கு பிடித்தமான நிலை, ஒரு பஜாருக்கு போகிறோம், ஒரு துணி கடைக்கு போகிறோம், ஒரு வீட்டுக்கு பொருள் வாங்க போகிறோம். எதை நாடி நம்ம வாங்கணும்னு சொல்லி போகிறோமோ அந்த பொருள் நம்ம கண்ணுக்கு தென்படும் பொழுது உடனே உள்ளத்தில் ஒரு விதமான சந்தோஷம் ஏற்படும். அப்போ இந்த நிலைகளில் நாம் என்ன செய்யணும்? நமக்கு பிரியமான ஒன்று நடைபெற்றுச்சு, நம்ம மாம்பழம் வாங்கலான்னு போகிறோம் மார்க்கெட்டுக்கு, அல்ஹம்துலில்லாஹ் கிடச்சிருச்சு. ஒரு ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸு தான் வாங்கணும்னு சொல்லி போகிறோம், அல்ஹம்துலில்லாஹ் கிடச்சிருச்சு. இந்த நிலைகளில் நமக்கு பிரியமான ஒன்று நடக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹில்லதி பினிஅமதிஹி ததிம்மு ஸாலிஹாத், அல்ஹம்துலில்லாஹில்லதி பினிஅமதிஹி ததிம்மு ஸாலிஹாத் என்ற இந்த துஆவை ஓதணும். இதற்கு ஆப்போசிட்டாக நமக்கு பிடிக்காத ஒரு நிலை, நம்முடைய மனதுக்கு பிடிக்காத ஒரு நிலை, ஒரு பொருளை வாங்கலான்னு போகிறோம், அது கிடைக்கல, அந்த கடை ஏறணும், இந்த கடை ஏறணும், கிடைக்கவே இல்லை. இப்போ என்னங்க செய்யும்? நம்முடைய மனசு வெறுக்கும், என்னடா இது அப்படின்னு சொல்லி. ஒரு கணவன் வீட்டுக்கு வராரு, அவருக்கு பிரியமான ஒரு பொருள் இல்லை, மனைவிட்ட கோவப்படுவார். மனைவி கணவனை ஒன்று வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க, கணவன் வாங்கிட்டு வரல, மனைவி கோவப்படுவாங்க. அதனால் இது போன்ற நிலைகளில் நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை, நமக்கு பிரியமில்லாத ஒன்று நடக்கும் பொழுது நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை கதருல்லா வமா ஷாஅ ஃபஅல, கதருல்லா வமா ஷாஅ ஃபஅல, கதருல்லா வமா ஷாஅ ஃபஅல. அல்லாஹ்வின் நாட்டம், அவன் எதை நாடினானோ அதை செய்தான் என்ற அந்த தக்தீரை, விதியை பொருந்தி கொள்ளக்கூடிய அந்த மனோநிலையை நாம் உண்டாக்கி கொள்ள வேண்டும். எப்படி செய்திருந்தால் நன்றாக இருக்கும், அந்த கடைக்கு போயிருந்தால் கிடச்சிருக்கும், முன்கூட்டியே வாங்கியிருக்குன்னு, இப்படி ஏன் செய்யலை, அப்படி ஏன் செய்யலை, இந்த வார்த்தைகளை நாம் யூஸ் பண்ணவே கூடாது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்படி செய்திருந்தால் அப்படி செய்திருந்தால் என்ற அந்த வார்த்தை இருக்கிறதே, இது சைத்தான்களுடைய வாசல்களை திறந்து விட்டுடும். எனவே நமக்கு பிடிக்காத நிலை ஏற்படும் பொழுது கதருல்லா வமா ஷாஅ ஃபஅல என்ற துஆவை ஓதிக்கொண்டு அந்த தக்தீரை, அந்த நிலையை பொருந்தி கொள்வோமே ஆனால் நமக்கான அந்த விதியின் மீது உறுதியான அந்த ஈமான், யக்கீன் என்ற அந்த நிலை உண்டாகிவிடும். எல்லாம் அவனுடைய நாட்டப்படியே நடக்கிறது என்ற அந்த முழுமையான நம்பிக்கை நம்முடைய உள்ளத்திலே ஆணித்தரமாக பதிந்துவிடும்.
எனவே நாம் நமக்கு பிரியமான ஒன்று நிகழ்வு நடக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹில்லதி பினஅமதிஹி ததிம்மு ஸாலிஹாத் என்றும், நமக்கு பிரியமில்லாத விருப்பமில்லாத செயல் ஒரு நிலை ஏற்படும் பொழுது கதருல்லாஹ் வமா ஷாஅ ஃபஅல என்று நாம் ஓதிக்கொள்வோம். அல்லாஹ் நம்முடைய ஈமானை பலப்படுத்துவானாக. தக்தீரின் மீது முழுமையான நம்பிக்கை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. ஆமீன்.